வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஹிந்த்வேர் அட்லாண்டிக் இன்ஸ்டா ஹீட்டரோட ரீசெட் பட்டன் எங்கே இருக்குன்றதை தான் பார்க்க போகிறோம். எதுக்காக இந்த பட்டன் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் ஹீட் ஆகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ரீசெட் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து ஒர்க் ஆகாது. ஸோ நம்ம ரீசெட் பட்டன் மறுபடியும் அழுத்தினா தான் வந்து அது ஒர்க் ஆகும். அதுவும் இல்லாமல் சில டைமில் பார்த்தீங்கன்னா இது வேறு ஏதோ ஃபால்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்ருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு காட்டுறது தான் வந்து ரீசெட் பட்டன். இதில் வந்து லைட் எரியும். இந்த லைட் வந்து ஆன் ஆஃப் ஆகிடுச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஹீட் ஆகிட்டுருக்கப்ப பார்த்தீங்கன்னா ப்ளூ லைட் எரியும். ஹீட் ஆகிடுச்சுன்னா ரெட் லைட் எரியும். ஸோ ஒர்க் ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும், லைட் எதுவும் எரியாது. ஸோ அதனால் இதுக்கு நம்ம எப்படி அதை வந்து ரீசெட் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் அந்த ரீசெட் பட்டன் எங்கே இருக்குது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த லைட் எரியல, ஸோ இது ஒர்க் ஆகலை. ஸோ நம்ம ரீசெட் பட்டன் அழுத்தினா தான் அது ஒர்க் ஆகும். ஸோ எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து இன்லெட்டு, அதில் வந்து தான் தண்ணி வந்து உள்ளே இன்லெட் ஆகுறது, அதாவது கோல்டு வாட்டர் உள்ளே போகிறது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர். ஹாட் வாட்டர் வெளில வர்றதுனால ரெட் வாட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அது வழியாக ஹாட் வாட்டர் வெளில வரும். ஸோ இப்போ இந்த ரெண்டு கோல்ட் இன்லெட்டு அவுட்லெட் பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா, இன்லெட் அவுட்லெட் பார்த்தீங்கன்னா இதோ பாருங்கள், இதுதான் வந்து ரீசெட் பட்டன். இது வந்து பார்க்க ரீசெட் பட்டன் மாதிரி இருக்கும், ஆனால் அது பட்டன் கிடையாது. அதை நம்ம எடுக்கணும். அதை அப்படி எடுத்தோன்னா உள்ளே ஒரு ஹோல் மாதிரி இருக்கும். இப்போ அந்த ஹோல்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டன் இருக்கும். அது எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு லைட் அடித்து காட்டுறேன். இப்போ நான் லைட் அடிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு அப்படின்றது? உள்ளே ஒரு கருப்பு சின்ன பட்டன் மாதிரி இருக்குது பாருங்கள், அதுதான் அந்த ரீசெட் பட்டன். நம்ம அதை எப்படி வந்து அழுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் பென்னு இந்த மாதிரி ஏதாச்சும் எடுத்து, இல்லைனா வந்து டெஸ்டர் இருந்தாலும் கூட அதில் நீங்கள் அழுத்தலாம். பட் அந்த பட்டன் மாதிரி இருக்காது, சின்ன பட்டன் மாதிரி இருக்கும். அதில் ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு டம்முன்னு ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு வந்துருச்சுன்னா உங்களுக்கு ரீசெட் ஆகிடுச்சின்னு அர்த்தம். ஸோ அதில் ரீசெட் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ரீசெட் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு வந்து அந்த லைட் எரிய ஆரம்பிச்சிடும். லைட் எரியலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒழுங்காக ரீசெட் பட்டன் அழுத்தலை அப்படின்றது தான் அர்த்தம். லைட் ஆன் பண்ணி பாருங்கள். ஹீட்ரு ஆன் பண்ணிங்கன்னா அந்த லைட் எரியணும். லைட் எரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா ரீசெட் ஆகிடுச்சி. ஸோ அப்புறம் மறக்காமல் அந்த பட்டனை மறுபடியும் அங்கேயே ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா எர்த்து வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால் அந்த பட்டனை மூடி வச்சுருங்க. இப்படி அந்த இடத்துல டைட்டாக ப்ரெஸ் பண்ணால் தான் அது மூடும். இல்லைனா அது மூடி வச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இது எரியும். இந்த ஹீட்ரு பார்த்தீங்கன்னா வந்து ஹீட்டிங் வந்து நல்லா இருக்குது. பட் ஆனால் இந்த ரீசெட் ப்ராப்ளம் அடிக்கடி வருது. இப்போ பாருங்கள், இந்த லைட் எரியுது பாருங்கள். ரீசெட் நம்ம இப்போ பண்ணிட்டோம். நான் அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ அந்த லைட் எரியுது. ஸோ அதனால் எல்லாம் இந்த மாதிரி பண்ணுங்கள். Thank you friends. ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள்.